ala துணி துவைக்க மட்டும் இல்லைங்க, ஆலாவை நம்ம இந்த மாதிரி விஷயத்தை கூட யூஸ் பண்ணலாம். அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குக்கர் வச்சுருப்போம். குக்கர் மட்டும் இல்லைங்க, ஒரு சில பாத்திரங்கள் இந்த மாதிரி கைப்பிடியோடு வரும். இப்படி கைப்பிடியோடு வர பாத்திரங்கள் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அந்த கைப்பிடியில் இருக்கிற நட்டு லூஸ் ஆகிடும். இந்த நட்டு லூஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம இந்த பாத்திரத்தை தூக்க இறக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக குக்கரெல்லாம் இந்த மாதிரி கைப்பிடி லூஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படி யூஸ் பண்ணாதீங்க. அதை உடனடியாக நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வெறுமனே டைட் வச்சா மட்டும் பத்தாதுங்க, இது கலண்டு வராமல் இருக்க ஒரு விஷயம் பண்ணணும். இந்த மாதிரி குக்கரோட ஹேண்டிலையும் அந்த நட்டையும் கலட்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் காது குடையிறதுக்கு இந்த மாதிரி இயர்பட்ஸ் இருக்கும், அது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த பஞ்சு ஒரு முனையை நான் பிச்சு எடுத்துக்கிறேன். அதில் இந்த மாதிரி சின்ன துண்டு பஞ்சு இருக்கும், அதை நமக்கு தேவை. அதை இந்த மாதிரி நல்லா விரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலட்டி வச்சுருக்க அந்த நட்டோட அந்த முனைப்பகுதியில் இந்த பஞ்சை இந்த மாதிரி வச்சுருங்க. நல்லா பஞ்சு அந்த நட்டு ஃபுல்லாக கவராக இருக்க மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த ஹேண்டிலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஹேண்டிலை நம்ம குக்கரோட சேர்த்து டைட் வைக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பஞ்சு யூஸ் பண்ணும்போது இந்த குக்கரோட ஹேண்டில் ரொம்ப நாளைக்கு ஆடாமல் லூஸ் ஆகாமல் இருக்குங்க. இதனால அடிக்கடி இந்த ஹேண்டில் லூஸ் ஆகி நம்ம டைட் வைக்கணுங்கிற அந்த வேலையும் நமக்கு இருக்காது. ஒரு முறை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஹேண்டில் லூஸ் ஆகவே ஆகாது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் ட்ரை பண்ணி எனக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டான குடிக்கிற தண்ணி பாட்டில் இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு பாட்டில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் முருங்கைக்காயெல்லாம் நிறைய வாங்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். இந்த காய் நீளமாக இருக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நிறைய இடத்த அடைக்குங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு தகுந்த கண்டெய்னர் கிடைக்காது. இந்த முருங்கைக்காயை கட் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க பாட்டிலில் போட்டு வைக்கும்போது இது நல்லா ஏர் டைட்டாகவும் இருக்கும், அதிக அளவு இடத்தையும் அடைக்காது. முருங்கைக்காய் கேரட்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்டர் பாட்டில் இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனால ஃப்ரிட்ஜில் அதிக அளவு இடமும் அடைக்காது. இப்போ அடுப்பில் ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு அரை கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது லேசாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது கூட கால் ஸ்பூனோட கம்மியாக கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். ரொம்ப கரிச்சிடாதீங்க. லேசாக இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது ஒரு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. இதோட சூடு நல்லா குறையணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன், வீட்டில் அரைச்சது. சப்போஸ் இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இது நல்லா பவுட்ரு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்மளோட இந்த ஸ்பெஷலான பொடி எதுக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி விட்டுக்கலாம். இது நீங்கள் நிறைய அளவில் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நான் இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன்னா, நம்ம வீட்டில் மீனெல்லாம் பொரிப்போங்க. மீன் பொரிக்கிறோன்னா இதுக்குன்னு மசாலாலாம் தடவி நல்லா ஊற வச்சு பொரிப்போம். சில நேரம் நம்ம இந்த மாதிரி பொரிக்கும் போது அந்த மசாலாலாம் அப்படியே எண்ணெயிலே உதிர்ந்துடும். இந்த மாதிரி ஒரு ட்ரையான பொடி ரெடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் நல்லா மசாலா தடவி நல்லா ஊற வச்ச மீனில் இந்த மாதிரி ட்ரையான பொடியை பரட்டி எடுத்துட்டு இது நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது மீனோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கும் இதில் நிறைய மசாலா இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் பீச் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மீன் பொரித்து கொடுப்பாங்க. இது நீங்கள் வீட்லேயே ரொம்ப சிம்பிளான பொருள் யூஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை மீன் பொரித்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் தரையெல்லாம் தொடச்சாலும் ஒரு சில இடங்களில் விடாப்பிடியான கரை இருக்கும். சில பேர் வீடுகளில் தரையோட கலர் மங்கி போன மாதிரி இருக்கும். நாளாக நாளாக தரையோட டைலெல்லாம் நமக்கு டல்லான மாதிரி இருக்கும். நம்மளோட தரை நல்லா பளபளன்னு மின்னுறதுக்கு ஒரு சின்ன டிப் பார்க்கலாம். எப்பயும் போல் நம்ம வீடு துடைக்கிறதுக்கு எப்படி தண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியில் நான் ரெண்டு பொருள் கலக்க போகிறேன். இந்த ரெண்டு பொருள் கலந்து வீடு துடைக்கும் போது உங்கள் வீட்டு தரை எவ்வளோ பழசாக டல்லாக இருந்தாலும் நல்ல நிமிஷத்தில் புதுசு போல் ஆகுங்க. அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வெள்ளை துணிகளில் இருக்க கரையை போக்கக்கூடிய இந்த ala தான் எடுத்துக்க போகிறேன். இந்த ala பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டு தரை டைல்ஸ் எல்லாம் துடைக்கும் போது தரையில் எவ்வளோ அழுக்கு இல்லைன்னா விடாப்பிடியான கரை இருந்தாலும் இதை யூஸ் பண்ணும்போது தரையில் இருக்கிற அந்த அழுக்கு கரையெல்லாம் போய் பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தரை ரொம்ப டல்லாக கலர் மங்கி போன மாதிரி இருந்தாலும் ala யூஸ் பண்ணும்போது தரைக்கு இமீடியட்டான ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்கும். டைல்ஸில் பாலிஷ் பண்ணால் எப்படி இருக்கும் அது போல் இருக்கும். இப்போ இதில் ஒரு ஏழு எட்டு சொட்டு போல் ala சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நிறைய ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ala சேர்த்துட்டு வாசனைக்காக நான் கம்ஃபர்ட் சேர்த்துருக்கேன். கம்ஃபர்ட் ஆப்ஷனல் தாங்க, ஏன்னா ஆலாவோட ஸ்மெல் ஒரு மாதிரி நெடியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வாசனைக்கு கம்ஃபர்ட் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வீடு துடைக்கும் போது உப்பு சேர்ப்பாங்க. நீங்கள் எப்பயும் வீடை ரெண்டு முறை துடைக்கணுங்க. முதல் முறை இந்த மாதிரி ஒரு லிக்விட் யூஸ் பண்ணி நல்லா மாப் பண்ணி எடுத்துடணும். ரெண்டாவது முறை எப்படி துடைக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ala யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்களே பாருங்கள், இந்த தரையில் எவ்வளோ விடாப்பிடியான அழுக்கு கரைன்னு ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் நம்ம துடைக்கும் போது அந்த தரைக்கு நல்ல ஒரு பளபளப்பு தன்மையும் அந்த அழுக்கு கரையெல்லாம் போய் பார்க்கவே பளிச்சுன்னு இருக்குது. இந்த கபோர்டு கிட்ட ரொம்ப விடாப்பிடியான பிசு பிசுன்னு அழுக்கு இருக்குங்க. அதுவும் ரொம்ப நாளாக இதை நான் க்ளீன் பண்ணல. இந்த மாதிரி விடாப்பிடியான அழுக்கு பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற இடத்துல இந்த ala கலந்த தண்ணியை யூஸ் பண்ணி தொடச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். அந்த அளவு இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.
மாதம் ஒரு முறைன்னு ala யூஸ் பண்ணி தொடச்சி பாருங்கள். உங்கள் வீட்டு தரை வருஷம் ஆனாலும் பளபளன்னு மெயின்டைன் ஆகும். இப்போ நான் வீடு ஃபுல்லாக முதல் முறை தொடச்சி எடுத்துட்டேன். ரெண்டாவது முறை துடைக்கிறதுக்கு நான் சுடு தண்ணி எடுத்திருக்கேங்க. நல்லா வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். எப்பயுமே கல்லுப்பு பயன்படுத்தி வீடு தொடச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வேறு தண்ணியில் துடைக்கக்கூடாது. அதனால தான் நான் கடைசியாக எடுக்கிற தண்ணியில் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். முதல் முறை எடுக்கிற தண்ணியில் உப்பு சேர்க்காதீங்க. கல்லுப்பு சேர்த்து வீடு துடைக்கும் போது நம்ம வீட்டுக்கு இமீடியட்டான ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு கண் திருஷ்டி ஒரு மாதிரி ஏதாவது நெகட்டிவான ஃபீல் இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு போட்டு தொடச்சி பாருங்கள். இமீடியட்டாகவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா தொடச்சி எடுத்தாலே போதும். நீங்கள் ஒரு முறை தொடச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆனாலும் இந்த தரை நமக்கு க்ளீனாக இருக்குங்க. சில பேரால் அடிக்கடி வீடு துடைக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களாம் நீங்கள் வாரம் ஒரு முறை கூட இந்த மாதிரி தொடச்சி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு தரை பளிச்சுன்னு பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம யூஸ் பண்ணுற லெகங்காவாக இருக்கலாம், இல்லைனா குர்த்தியாக இருக்கலாம். ஒரு சில ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி ஒன் சைடில் தான் நம்ம ஷால் போடுறதா இருக்கும். அப்படி நம்ம ஒன் சைடாக ஷால் போடும்போது சில பேருக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்காது. குறிப்பாக குழந்தைங்கள்லாம் தூக்கி வச்சுருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஷாலை நம்ம விரித்து போட்டோன்னா அந்தளவு கம்ஃபர்ட்டாக இருக்காது. இதை நம்ம வேறு மாதிரி எப்படி போடலான்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி லெஹங்கா லாங்கான குர்த்தியெல்லாம் போடுறீங்கன்னா கொஞ்சம் பார்ட்டி வேர் மாதிரி இருக்கிற சுடிதாருக்கு இந்த மாதிரி dupatta இருக்கும். அந்த dupatta வை இது போல் ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி எப்பயும் போல் புடவைக்கு ப்ளீட் வைக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இந்த கடைசியாக இருக்கிற மடிப்பை இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புரியலை அப்படின்னா நான் மறுபடியும் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம எப்பயும் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி பிரித்து எடுத்திங்கன்னா இந்த பார்டர் ரெண்டும் ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்குங்க. இதில் இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு பின் போட்டுக்கோங்க. நடுவில் நம்ம எந்த இடத்துல ஷோல்டரில் பின் பண்ணுவோம் அங்கே ஒரு பின் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஷாலோட இன்னொரு எட்ஜிலையும் ஒரு பின் பண்ணிங்கன்னா இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பார்டர் எல்லாம் ஒரே சைடில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஷாலை நம்ம ஒன் சைடு பின் பண்ணும்போது இது டிஃப்ரெண்ட்டாகவும் பார்க்குறதுக்கும் ரொம்ப ராயலாகவும் இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ஷாலை பின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் யூனிக்காக இருக்குங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸை ஒன் சைடாக நம்ம ஷால் பின் பண்ணும்போது இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குங்க. நம்ம வீட்டில் பூவெல்லாம் கட்டுறோன்னா இந்த மாதிரி கட்டுவோம். இந்த மாதிரி நம்ம பூ கட்டும்போது ஒரு சில நேரம் நம்ம கட்டும் நூல் ஒரு மாதிரி சிக்கிக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒன்றும் தெரியாது. பூ அதிகமாக கட்ட கட்ட இந்த நூல் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால நமக்கு பூ கட்டும்போது ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. எப்பயும் நீங்கள் பூ கட்டுறீங்கன்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணி கட்டி பாருங்க, அந்த பிரச்சனை இருக்காது. நான் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். அதோட அடிப்பகுதியில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பூ கட்ட வேண்டிய அந்த நூலோட ஒரு முனையை இதுக்குள்ளே, அதாவது அந்த ஓட்டைக்குள்ளே நுழைச்சிருங்க. இப்போ இந்த கொட்டாங்குச்சியை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கவிழ்த்து வைங்க. அந்த நூல் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நல்லா சுற்றிட்டு அதை இந்த கொட்டாங்குச்சியோட உள் சைடில் வச்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் எப்பயும் போல் பூ கட்டினீங்கன்னா உங்களுக்கு தேவையான நூல் வெளிவரும். அது மட்டும் இல்லை, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் ஒன்றோடு ஒன்று சிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூ கட்டி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.